சனாதன தர்மம், உண்மையான சனாதன தர்மம் அப்படின்னா முதல்ல பிரம்மச்சரியம், அதற்கு அடுத்து கிரகஸ்தம், அதுக்கடுத்து வானப்பிரஸ்தம், அதற்கடுத்து சந்நியாசம். இந்த நாலாவது நிலை சந்நியாசம் அடைந்தவர் இந்த உலக வாழ்க்கையிலேயே இருக்க மாட்டார். அவர் முற்றும் துறந்து மக்கள் வாடகை இல்லாத இடத்துக்கு போயிடுவார். ஆனால் இன்றைய காலத்தில் இருக்கிற சன்னியாசம்ன்றது புத்த மதத்தில் இருந்து திருடப்பட்டது. புத்த மதத்தை ஒழிச்சு கட்டுறதுக்காண்டி நம்ம ஆதிசங்கரை உருவாக்கின ஒரு சதி. அது அன்னைக்கு சரியாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி புத்த மதம் இந்தியாவில் இல்லை, இனிமேல் தேவையில்லை. அதுக்கு அடுத்து கிறிஸ்தவ மதம். இந்த கிறிஸ்தவ மதத்தில் அந்த முறை இன்றைக்கி அங்கேயே கொண்டாடப்படலை. இன்றைக்கி சிஎஸ்ஐ பெண்டிகாஸ்ட்னு இன்றைக்கி கிரகஸ்த முறை இன்றைக்கி கிறிஸ்தவ மதத்திலே வந்துருச்சு. பழைய ஆர்சி சர்ச்சுக்கெல்லாம் இன்றைக்கி பழைய மாதிரி முன்னுரிமை கிடையாது. அதனால் உண்மையான சனாதன தர்மமான சனாதனத்தை சனாதன ரிஷி மகாசபா செயல்படுத்த போகுது. அதனால் இத்தனை நாள் நம்ம மக்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாமல் இருந்த மடாதிபதிகளும் சரி, ஆதீனங்களும் சரி, அதெல்லாம் சனாதன ரிஷி மகாசபாட்ட ஒப்படைக்கணும். சனாதன ரிஷி மகாசபா மட்டும்தான் வாழ்க்கையில் பிராக்டிக்கலான குடும்பஸ்தர்கள் சன்னியாசம் எடுத்து உருவானது. அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் முழுமையான வழியை காட்ட முடியும். 4 செவத்துக்குள்ள ஆசிரமத்தில் உட்காந்துக்கிட்டு 4 நன்கொடையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு 4 வேத புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறதால எப்படி முழுமையான வழி காட்ட முடியும்? அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அதனால தான் அந்த காலங்களில் முறைப்படியான வானப்பிரஸ்த குருநாதர்கள் இருந்தாங்க. சன்னியாசிகள் குருநாதராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா சன்னியாசி எல்லாத்தையும் குரு பதவியும் கடந்து போயிடுவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த எந்த உண்மையுமே உங்களுக்கு சொல்லப்படலை, எல்லாமே மறைக்கப்பட்டுருச்சு. அதனால் இனிமேல் ராமகிருஷ்ண மடமாக இருக்கட்டும், தயானந்த சரஸ்வதி மடமாக இருக்கட்டும், சிவானந்த தபோவனமாக இருக்கட்டும், சின்மயா மிஷினாக இருக்கட்டும், வேறு எந்த பெரிய ஆசிரமங்களாக இருக்கட்டும், பிரம்மச்சரியத்தை கொண்டாடக்கூடியவங்க மக்களுக்கு பயன்படாமல் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இனிமேல் ரிஷிகள்கிட்ட ஒப்படைக்கணும். ரிஷிகள் தர்மம் தான் இனிமேல் நாட்டை ஆளணும். அப்போ தான் நாடு சரியாக வரும். இவர்களால் இன்றைக்கி தான் இத்தனாயிரம் ஆண்டுகளாக உலகத்தை என்ன சரி பண்ண முடிஞ்சுச்சு? ஏன் இந்தியாவை என்ன சரி பண்ண முடிஞ்சுச்சு? இன்றைக்கி கற்பழிப்புகளும் கொலை குற்றங்களும் அநீதிகளும் கொண்டாடி பெரிய போய் கிடக்கு. ஒரு குரு ஒரு ரிஷிகள் சரியாக இருந்திருந்தா, அதாவது அன்றைய சன்னியாசிகள் இன்றைய சன்னியாசிகள் சரியாக இருந்திருந்தா ஒரு சரியான குடிமகன் உருவாயிருப்பான். சரியான குடிமகன் தான் இன்றைய அரசியல்வாதியாக மாறுறான். ஆக மொத்தம் அந்த அரசியல்வாதி தான் மன்னனா பிரதமராகவோ முதல்வராகவோ மாறுறான். ஆக மொத்தம் நல்ல ஒரு ஆட்சி நமக்கு நடந்திருக்கும். எங்கெல்லாம் மடங்கள் சரியாக இல்லையோ, எங்கெல்லாம் ஆதீனங்கள் சரியாக இல்லையோ, அதனால தான் மொத்த சமூகமே கெட்டுப்போகுது. சமூகத்தை காக்க வேண்டியது, மனித குலத்தை முறைப்படுத்த வேண்டியது அவங்களோட கடமை. அந்த கடமையை அவங்க செய்யலை. தான் நல்லா இருக்கக்கூடிய கடமையில் மட்டும் கவனமாக இருந்தாங்க. அதனால் அவங்கள்ட்ட வாங்கி தின்னுட்டு கொழுத்து போய் மறைவான தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அரசியல் செல்வாக்குனால அது வெளியே வராமல் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ வெளியில் அரசியல் சதி காரணமாக அரசியலை பிடிக்காத சில பேர் மட்டும் மாட்டிக்கிறாங்க.
அதனால் இனிமேல் இந்த ஆதீனங்களையும் இந்த மடங்களையும் சனாதன ரிஷி மகாசபாட்ட ஒப்படைக்கணும். நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்குன்னு கேட்குறீங்க. இது நான் சனாதனத்தின் காவலன். என்னை போல் பல காவலர்கள் இருக்காங்க, நான் ஒருத்தர் மட்டும் கிடையாது. இந்தியா ஃபுல்லாக எல்லா காவலர்கள் இருக்காங்க. அவங்கள எல்லாம் இணைச்சிக்கிட்டு இருக்கேன், இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் நேரடியாக வந்து கேட்குறதுக்கு முன்னாடி நீங்களாக ஒப்படைச்சிருங்க. பேரன்புடன் சனாதன ரிஷி மகா சார்பாக அடியேன் கேஜி.